அம்பானி அம்பானிதான்பா...மனசார புகழும் தென் தமிழக மக்கள். சம்பவம் செய்த jio நிறுவனம். jio நிறுவனத்தை ஆற தழுவி பாராட்டி வருகிறார்கள் அதிதீவிர கனமழையால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள். இதற்கு முக்கிய காரணம் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதல் தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக பல்வேறு கிராமங்கள் தனி தீவுகளாக்கப்பட்டுள்ளன. சனிக்கிழமை இரவு மழை ஆரம்பித்ததும் பல்வேறு செல்போன் நெட்வொர்க் சேவைகள் முடங்கிவிட்டன. வெள்ளம் பாதித்த பகுதிகள் கிராமப்புறங்கள் என்பதால் சென்னை போன்று அண்டை அயலாரை உடனுக்குடன் தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலை நிலவியது. அப்போது பெரிதும் கை கொடுத்திருக்க வேண்டியது தொலைபேசி மட்டுமே. ஆனால் அதுவும் காலை வாரி விட்டதால் மக்களால் அத்தியாவசிய தேவைகளுக்கு யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. சொந்த ஊர்களில் உள்ள உறவினர்கள் எப்படி இருக்கின்றனர் என்பது கூட அறிய முடியாத அளவிற்கு மற்ற ஊர்களைச் சேர்ந்த மக்கள் பரிதவித்தனர். இதுபோன்ற ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு செல்போன் நெட்வொர்க்குகள் தள்ளிவிட்டன. ஆனால் சின்ன சின்ன கிராமங்களில் கூட மழை தொடங்கியது முதல் இதுவரை அம்பானியின் jio நிறுவனத்தின் நெட்வொர்க் சேவைகள் கிடைத்து வருகின்றன. ஊரில் யாரிடமாவது jio தொலைபேசி நம்பர் இருக்குமானால் அவர்களிடம் சென்று ஊர் மக்கள் தங்கள் உறவினர்களுக்கு அழைப்பு மேற்கொண்டு பேசுகிறார்கள். இதன் காரணமாக எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் jio நிறுவனம் வாய்மொழி வாயிலாக புகழப்பட்டு வருகிறது. குறைந்த செலவில் அதிகமான அழைப்புகள் மற்றும் டேட்டாக்களை jio தருவதோடு மட்டுமல்லாமல் சின்ன சின்ன கிராமங்களில் கூட நெட்வொர்க் கிடைக்கும்படி சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தி இருக்கிறார் அம்பானி. இதன் பலனை சாமானிய மக்களும் அனுபவித்து வருகின்றனர். jio நிறுவனத்தின் அம்பானியை தென் தமிழக மக்களின்றி வெளியூர்களைச் சேர்ந்தவர்களும் புகழ்ந்து தள்ளி வருகின்றனர்.
உங்களுடைய ஊர் வந்து இன்றைக்கி வந்து இறந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நிறைய கிராமங்கள் இங்கே கட் ஆஃபில் இருக்குது. இன்னுமே அவங்க வந்து ரியல் டைம் கனெக்ட் ஆகலை. நிறைய இடத்துல வந்து தொலைத்தொடர்பு வசதி இல்லை. நமக்கு இன்னும் முழுமையாக தெரியாது. ஆடு மாடுகள் இங்கே இருக்கக்கூடிய லாஸ் பார்த்திங்கன்னா கணக்கிலே இட முடியாத அளவுக்கு ஆடு மாடு கோழி எல்லாமே இந்த பகுதியில் இறந்திருக்கிறது. நம்ம வரும்போது நாமளே சடலங்கள் மிதப்பதெல்லாம் பார்த்தோம். இதற்கு முன்பு ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்த விவசாய கிராமத்துக்கு, அந்த ஊரில் கிட்டத்தட்ட அவங்க கணக்குப்படி 60 ஆடு மாடுகள் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் சகோதர சகோதரிகள் எல்லோருமே இந்த நேரத்தில் சொல்வது, எப்படி எங்கள் ஊரில் மட்டும் உயிர் பலி அதிகமாக இருக்குது? காரணம், தண்ணி 4 நாள் 5 நாள் தேங்குனா அவங்க குடியிருக்கக்கூடிய வீடுகளில் தண்ணி போய் நிற்கிது. வீட்டினுடைய சுவர் கனமாகுது. கனமான சுவர் ஏதோ ஒரு பக்கம் கேவினாய் உழுகுது. அதில் சில பேர் இறக்குறாங்க. ஸோ இப்போ நேரம் வந்துருச்சுங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆடிட் பண்ணி பழைய செவரெல்லாம் எடுத்து, ஒரு மலைக்கே தாங்காத செவறுகளில் தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு புதிய தூத்துக்குடியை உருவாக்கணும். ஆனால் தூத்துக்குடியில் 90% தண்ணி இருக்குது. ரெண்டு பக்கம் ஒரே மலை. தாமிரபரணி உங்கள் ஊருக்கு 47,000 ஏக்கர் பாயுது, திருநெல்வேலிக்கு 45,000 ஏக்கர் பாயுது. உங்கள் ஊருக்கு இன்னும் அதிகமாகவே பாயுது. தாமிரபரணியினுடைய ரெண்டு சைட்லேயுமே வெள்ளப்பெருக்கு. ஆனால் இந்த கேள்விகள் எல்லாமே மக்களை கேம்பிலிருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் இயல்பு நிலைக்கு திரும்பின உடனே கேட்க வேண்டிய கடினமான கேள்விகள் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அது உண்மையான கேள்விதான்.